Hello guys, welcome back to my channel S J K Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சில ரெஸ்லிங் நியூஸையும் அதுக்கப்புறமா ஒரு சில ஃப்யூச்சரில் நடக்கக்கூடிய ப்ரிடிக்ஷனை பற்றி நம்ம இன்னைக்கு முழுசாக இந்த வீடியோவில் எதிர்பார்க்க போகிறோம். ஸோ அதாவது கொஞ்சம் இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் சில நியூஸ் அண்டு ஓ இந்த இதெல்லாம் நடந்தனா அப்போ நல்லா இருக்கும்ல அப்படின்னு உங்களுக்கே ஒரு சில விஷயங்கள் தோணாத மாதிரியான சில விஷயங்களை நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அண்ட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வரக்கூடிய மண்டே நைட் ட்ராவில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேட் கேபிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் இருந்துச்சு. ஆனால் நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா அந்த சடனாக அந்த மேட்சை, அதாவது அந்த மேட்ச்சில் நம்ம இவர் சேட் கேபிள் பார்த்தீங்கன்னா அன்கல் கார்டு இந்த வாரம் அட்டாக் பண்ணியிருப்பார்ல. ஸோ அதனால் அவரோட மெடிக்கல் கிளியர் இல்லாமல் இருக்கிறாரு. ஸோ அந்த இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம இல்ஜா டிராகனை வச்சு நிரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட சேட் கேபிள் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவர் பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிட்டார். ஸோ இப்போ அவர் ரெசல்ட் பண்ணதுக்கு இதாகிட்டார். இன்னும் வரக்கூடிய மண்டே நைட் ட்ரால ஸோ அவருக்கு கண்டிப்பாக ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா, அதாவது மணி இந்த பேங்குக்கான குவாலிஃபை மேட்ச் ஒன்று அவருக்கு கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற மாரி அஃபிஷியலான ஒரு நியூஸ் வந்திருக்கு. இப்போ ஆரம்பிப்போம் நம்மளோட ஆல்பர்டோ டெல்ரியோலேருந்து. ஸோ ஒரு காலத்தில் இவர் எப்படிப்பட்டவ எப்படி இருந்தாருன்னு தெரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவர் எந்த எதனால பார்த்தீங்கன்னா அவரோட ரெஸ்லிங் கரியரே பாழாய் போச்சு அப்படிங்கிறது மாதிரியே நம்மளுக்கு தெரியும். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நிறையா இஷ்யூஸில் மாட்டினார். அதுக்கப்புறம் அவர் கிளியர் ஆகி இப்போ மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்லிங் கரியருக்குள்ளே இருந்தார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட லேட்டஸ்ட் பிக் ஒன்று தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது அவர் சொந்த நாடான மெக்சிகோவில் சில ரெஸ்லிங் ப்ரொமோஷனில் போய் அவர் ரெஸ்ல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு பிக்கு. ஸோ அதுவும் இந்த பிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பெஷலாக இருந்துச்சு நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா அல்பர்டோ டொ டொல்ரியோவை பொறுத்த வரைக்கும் மீசை இல்லாத ஒரு நார்மலான ஒரு வில்லனாக தெரியும். ஸோ ஆனால் இப்போ இந்த பிக்கில் பார்த்தீங்கன்னா அவர் மீசையும் தாடியும் வச்சுட்டு ச கொஞ்சம் அவரோட உடம்புல பார்த்தீங்கன்னா மசில் ஏற்றிருக்காரு. ஸோ அதை பார்க்கறதுக்கு உண்மையில வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இவரை மட்டும் அந்த சில விஷயங்கள்லாம் மாட்டாமல் இருந்திருந்தால் இப்போ கூட அவர் டபிள்யூ டபிள்யூல சில ஒரு நல்ல வளம் வந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறமா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய tag team champion Austin Theory பார்த்தீங்கன்னா வந்திருக்க மாட்டார். ஸோ அதாவது அவர் பார்த்தீங்கன்னா உடனே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி போடுறாரு, மிஸ்ஸிங் ஸ்மாக் டவுன் அப்படிங்கிற மாதிரி. எஸ், அவர் வாய் சைடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வீங்கி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபோ வீடியோ பேக்கேஜை பார்த்தீங்கன்னா அவர் போட்டிருக்காரு. ஸோ இது ஒரு ரியலான்னு தெரில. ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரி லைனுக்காண்டி அவரோட ஜாலை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுற மாதிரி காமிச்சாங்க. ஸோ என்னன்னு தெரில. ஓ இப்போதைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோவை அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ அடுத்தபடியே நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர் அஃபிஷியலாக அவரோட ட்விட்டர்லேருந்து எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா பிளாங்காக மாற்றிருந்தார் சமீபத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் இன்னைக்கு நம்மளுடைய சிஎம் அங்கே இன்ஜூரி பண்ணி ஆம்புலன்ஸில் விட்டுருப்பார்ல. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட்டை போடுறாரு, இந்த மாதிரியான ஒரு பேடாஸான போஸ்ட்டு. ஸோ எஸ், மௌனம் கலைந்தது நம்மளோட ட்ரூ மேக்கின்டயர். எஸ், அவரோட வெறியை தீர்த்தது மாதிரி சந்தோஷப்பட்டது மாதிரியான ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. ஸோ இப்போ ஜோ என்எக்ஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஜோ ஹென்ரின்னு ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மாதிரி நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவரோட அஃபிஷியல் ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு, எனிவேர் எனிவேர் எனி ஷோ அப்படிங்கிற மாதிரி. எஸ், அவர் என்எக்ஸ்டியில் மட்டும் இல்லை, ஸ்மாக் டவுன் ரால கூட அவர் சில விஷயங்களை பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான ரூமரும் நிறைய வந்திருக்கு. இப்போ அவர் அந்த மாதிரியான ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. கைஸ், இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரேவட்டோட சிஸ்டர் இருக்காங்க, மைக்ரோ ரொட்டுண்டா அப்படிங்கிறவங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, அதாவது நம்ம பிரைவேட்டுக்கு ட்ரிபியூட் கொடுத்த மாதிரி. எஸ், அவங்களோட பிரதர் தான் பிரைவேட் அந்த போடோலஸ். ஸோ ரெண்டு பேருமே அவங்களோட கூட பிறந்த சகோதரங்களாக தான். ஸோ அதாவது பிரேவ் பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு. ஸோ அவங்களுக்கு ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க. ஸோ பிரே நீ சாகலை, நீ இன்னும் இந்த மக்கள் மத்தியில் வாழ்ந்துட்டு தான் இருக்கிற அப்படிங்கிற மாதிரி. எஸ், போடோலஸ் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹார்டி கேரக்டரில் இருந்து இப்போ அவர் ஸ்மாக் டவுனில் ஒரு சம்பவம் பண்ணாங்கல்ல. ஸோ அது மக்கள் மத்தியிலேருந்து வந்த ரியாக்ஷனை அன் நம்ம போடலஸோட அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸையும் வச்சு அவங்க ரொம்ப வியந்து ஸோ பிரேயை பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தான் ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. உதாரணமாக இந்த அங்கிள் ஹார்டி அந்த அந்த ஒயிட் சிக்ஸ் ஃபேக்ஷனும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரைவேட்டுக்கான ஒரு ட்ரிபியூட் தான். ஸோ மக்கள் மத்தியில் கண்டிப்பாக அந்த கேரக்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக தான் போகுது. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட மைக்ரோ ரெட்டோண்டா, அதாவது போடலஸுக்கும் பிரைவேட்டோட சகோதரி பார்த்தீங்கன்னா இப்போ இன்ஸ்டாகிராமில் அந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டு விட்டுருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரிடிக்ஷன் அதாவது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு வந்துடும். ஸோ அதாவது இப்போ ஸ்போர்ட்ஸ் கீடாக பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம சிஎம் பங்கு எதனால ஹீல் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலு விதமான ஒரு கேட்டகரியை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். என்னோட அப்டேட் வீடியோலாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நானே நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தேன். ஸோ இந்த கே இந்த சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் மாதிரி தான் சில விஷயங்கள் இருக்குது அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்போ அவங்க எல்லாம் சில விஷயங்களை அந்த மாதிரி தான் கனெக்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. நான் அதை ஒவ்வொன்றா உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப். எஸ், நம்மளுடைய சிஎம் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விஷயத்தை டபிள்யூ டபிள்யூல சாதிச்சிட்டாரு வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்லேருந்து. ஸோ அவர் பண்ணாத ஸ்டோரியும் கிடையாது. ரொம்ப ஃபேமஸாக பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வளர்ந்து வந்துட்டு இருந்தார். ஸோ அப்படி எல்லாத்தையும் சாதித்த ஒரு மனுஷன் இப்போ பார்த்தீங்கன்னா எஸ் அவரும் இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மீண்டும் அவரோட ரெஸ்லிங் கரியருக்குள்ளே வந்துட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ட்ரூ மேக்கிங்டர் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப் எல்லாம் ஜெயிக்க நேரம் அவர் வந்து தடுத்துட்டு இருக்கிறாரு. உதாரணமாக ரெசல்மேனியா, கிளாஸ் ஆஃப் the கேசில் இந்த மாதிரி. ஸோ அதை தடுக்கிற விதமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இதனாலே அவர் பார்த்தீங்கன்னா ஹீல் டர்ன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டேம் ப்ரீஸ்ட்டுக்கும் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயருக்கும் தான் பார்த்தீங்கன்னா ஸ்டோரியெல்லாம் டெவலப் பண்ணி கிளாஸ் ஆஃப் the கேஸில் மேட்சே நடந்துச்சு. ஆனால் ட்ரூ இவர் சம்மந்தம் இல்லாமல் நம்மளை இவர் சிஎம் பங்க் இருக்கார்ல, ஸோ அவர் உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா அதை கெடுத்த அந்த பிளானை மொத்தத்தையும் ஃப்ளாப் பண்ணி ஸோ ட்ரூ மேக்கின்டயர் அந்த இடத்துல தோக்கச்சிருப்பார். இப்போ ட்ரூ டேமியனுக்கும் செத்துக்கும் பார்த்தீங்கன்னா மணி இந்த பேங்கில் மேட்ச் நடக்க போகுது. ஸோ அந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி பிடிச்சிருக்காரு நம்மளோட சிஎம் பங்க். ஸோ இதனால கூட அவர் ஹீல் டர்ன் ஆகுனா நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எஸ், அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா நம்மளோட சிஎம் பங்க் பண்ணுற மாதிரி இது வரைக்கும் ஹீல் டர்னாக வேறு யாரும் பண்ணதில்லை. Yes, pipe bomb speech two thousand twelve அந்த காலகட்டத்திலே பாருங்கள் அவர் எப்படிப்பட்ட ஹீல்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஹீல் டர்ன் பண்ண ஒரு மெம்பர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணால் எப்படி இருக்கும் நினச்சி பாருங்கள். ஸோ அதுவும் மக்கள் மத்தியில் அவரோட ஃபேன்ஸே சில பேர் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்குறாங்க. ஸோ அவரோட ஹீல் டர்னுக்காண்டி. ஸோ அதையும் அவங்க பார்த்தீங்கன்னா இதுக்காண்டி அவர் ஹீல் டர்ன் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாலாவதாக எஸ் நம்மளுடைய ட்ரூ மேக்கின்டயர் அவரோட ஹோம் டவுன்லேயே பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் ஒரு ரெஃப்ரி மாதிரி சம்மந்தமே இல்லாமல், எஸ் நான் அன்னைக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்தேன். ஸோ நான் கிளாஸ் ஆஃப் the கேசலோட ரிவ்யூ போட நேரம் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள். ஸோ எஸ், அது பார்த்தீங்கன்னா முற்றிலும் அவர் ஒரு ஹீல் டர்ன் மாதிரி பண்ணியிருப்பார். அன்னைக்கு நம்ம சிஎம் பங்க் ஃபேஸ் மாதிரி தெரிஞ்சார் இவர் ட்ரூ மேக்கின்டயர். ஸோ இன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுனில் அவர் கொஞ்சம் ஹீல் டர்ன் மாதிரி ரொம்ப தெரிஞ்சது வழியே அவர் பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு டபிள்யூ டபிள்யூ ட்ரூ மேக்கின்டயர் ஒரு ஃபேஸாகவும் அவரே ஹீல் டர்னாக பண்ணால் நல்லா இருக்கும். ஸோ அதை தான் கொடுத்துருக்காங்க அவங்களும். இந்த ஹோம் டவுனில் பார்த்தீங்கன்னா அவரை தோக்க வச்சதுனால அங்கே இருக்க ஃபேன்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிஎம்மாக மூவ் மூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதன் மூலயமா அவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ண வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூலை மந்த் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறது மாதிரி சில ரூமர்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவர் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் டேரெக்டாக சம்மர் ஸ்லாமில் மேட்ச் பண்ணுவார். ஸோ சம்மர் ஸ்லாமில் யாரெல்லாம் நம்ம சார் ரோமன் ரெயின்ஸுக்கு ஏற்ற ஆப்போனன்ட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை நான் ஒரு வருஷப்படுத்தி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தி வைப்பர் ராண்டி ஆர்டன். எஸ், ராண்டி ஆர்டன் சில ஒரு வருஷத்துக்கு மேலே அவரோட ரெஸ்லிங் கெரியரை தொலைச்சிட்டு இருந்தார். ஸோ அதுக்கான காரணம் the tribal chief Roman Reigns தான். எஸ், என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் அப்சல்யூட்லி. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இப்போ ரிட்டர்ன் வந்தார், அதுக்கான ஒரு மேட்சும் பண்ணார். ஆனால் அது பார்த்தீங்கன்னா ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சாக இருந்துச்சு. ஸோ க்ளீனாக அவங்களுக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இல்லை. ஆனால் அது பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்லாம்லாம் நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்படி நடக்கும் பட்சத்தில் ரோமன் ரிட்டர்ன் இருந்தாலும் ஃபேஸ் ஹீலாக இருந்தால் தான் அந்த மேட்ச் நடக்கும். ஆனால் இப்போ இருக்கிற ரூமரும் இப்போ இருக்கிற பாசிபிலிட்டி எதை நோக்கி இருக்குது, ரோமன் ரெயின்ஸ் ஃபேஸ் ஆகிறது மாதிரி தான். ஸோ அதனால் இந்த மேட்ச் அப்படியே தட்டி விட்ருவோம். எஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நடந்த ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ ஒருவேளை ஜேக்கப் ஃபாட்டுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடக்கலாம். ஏன்னா நம்ம நினச்சோம் ஜேக்கப் ஃபாட்டு ரோமன் தான் சப்போர்ட் பண்ணி அவர் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அப்படியெல்லாம் இல்லை, அவர் பார்த்தீங்கன்னா சோலோவுக்கு தான் சப்போர்ட் பண்ணி வந்திருக்காரு. ஸோ ஆனாலும் இத்தனை நாள் அவரை ப்ரொடெக்ட் பண்ணி வச்சிருக்கனால ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஸோ ரோமன் ரிட்டர்ன் வந்தால் ஸோ மேபி அவருக்கும் அவருக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா மேபி ஒரு நூற்றுக்கு ஒரு அறுபது சதவீதம் வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக Roman Reigns versus Seth Rollins. So இவங்களுக்கான இதுவும் ஒரு வகையில் நம்ம சமஸ்லான எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதாவது செத்ராலன்ஸ்னால தான் கோடிக்கிட்டே நம்ம ரோமன் தோக்குற மாதிரி காமிச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் ரோமன் வரும்பட்ச ஹீல் டர்னாக வரும் பட்சத்தில் இந்த மேட்சும் சமஸ்லாம் தான் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரோமன் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஸ்டேட்டஸ்க்கு அவர் ஃபேஸாக தான் வருவார். ஸோ அதனால் இந்த மேட்சும் அப்படியே நம்ம தட்டி விட்ருவோம். ஸோ அடுத்ததாக நம்பர் ஒன் இடத்துல பார்த்தீங்கன்னா சோலோ சிகோவா. நீங்கள் அவருடன் எதிர்பார்த்திருந்த சோலோ சிகோவா விசஸ் ரோமன் ரெயின்ஸுக்கான மேட்ச் சம்மர் ஸ்லாம்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. இதுதான் நம்பர் ஒன்னில் இருக்குது. ஸோ நானே நடக்க நினைக்கிறேன் ரோமன் ரிட்டர்ன் வரும் பட்சத்தில் சோலோ சிகோவாவோட ஒரு நல்ல ஃபியூடு போய் சம்மர் ஸ்லாமில் விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதோட அந்த ஃபியூடு முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியக்கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இது நடக்குது ஹைலி பாசிபிள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி ரோமன் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, அவர் ரிட்டர்ன் வராது அப்படிங்கிற மாதிரி சில ரூமர்ஸ் இருக்குது. ஸோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளட் லைன் ஸ்டோரிக்குள்ளே இன்வால்வ் ஆனால் இன்னும் கொஞ்சம் தரமாக இருக்கும், போர் அடிக்காது. இல்லைன்னா பழைய மாதிரி போர் அடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல story. So thank you so much.